வடரங்கத்தில் இருந்து சீர்காழி நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. பனங்காட்டாங்குடி அருகே சென்றபோது திடீரென பேருந்தின் முன்பக்கத்தில் இருந்த சக்கரம் ஒன்று கலன்று பேருந்துக்கு முன்பாக ஓடியது.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது?
ஆமையா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாட்டு இருக்கான் போல இருக்கு.
ஐயோ,
அடங்கொம்மால.
100 யூனிட் இலவச மின்சாரம் குறித்து புதிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே ஆதார் நம்பர்ல 4 கனெக்ஷன் 5 கனெக்ஷன் இருந்ததுன்னா அது ஒரே ஒரு மின்சார மின் இணைப்புக்கு மட்டும் வந்து அந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து போய் சேரும், மற்ற 4க்கு வந்து சேராதுன்ற மாதிரி தற்போது.
தயவு செஞ்சு சார் இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Ready 1 2.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
முதலமைச்சர் திரு mk stalin ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு. தலை சிறந்த மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
பாசிட்டிவ் சைடு நம்ம பார்த்தோம்னா இந்த அரசு பொறுப்பேற்ற காலகட்டம் என்பது ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம். எந்த முதலமைச்சருக்குமே அப்படி ஒரு நிலை வரக்கூடாது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவருக்கு முதல்ல அவங்க மேனிஃபெஸ்டோல ப்ராமிஸ் பண்ணது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து மகளிருக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து குவாலிஃபிகேஷனை வச்சாங்க, தகுதி உள்ள மகளிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% தான் அவங்க கொடுத்துருக்காங்க. 1 கோடி மகளிருக்கு தான் கொடுக்குறாங்க, 95 lakhs கொடுக்கல. That is 50% நீங்கள் கொடுக்கல.
April fool.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
அந்த தகுதி உள்ளவருக்கு கொடுக்கறது நியாயமா இருக்கும்.
நீங்க உங்க மேனிஃபெஸ்டோல அப்படி சொல்லல, அந்த வார்த்தையை உங்க மேனிஃபெஸ்டோல நீங்க சொல்லியிருக்கணும். இந்த கவர்மெண்ட் இன்னைக்கு சந்தித்து கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லது பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் இவங்க மேனிஃபெஸ்டோல அள்ளி வீசினது.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இன்னைக்கு அம்மா உணவு செயல்படுது.
அண்ணா உணவு எந்த லட்சணத்துல செயல்படுது? Slow death. நீங்க போய் பாருங்க, நான் சேலஞ்சு பண்றேன். அம்மா உணவகங்கள் எடப்பாடி பீரியட்ல, ஜெயலலிதா பீரியட்லையும் எடப்பாடி பீரியட்லையும் இருந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்குதானா? இல்ல.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அம்மா 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற ஐடி ப்ரொஃபஷனல்ஸ்லாம் வந்து சாப்பிட்றாங்கம்மாண்ணா, சோ what சாப்பிட்டு போட்டுமே நாங்கள். நீங்கள் அங்கே போய் அளவுகோலை வச்சு நீங்கள் வந்து ரேஷன் கார்டு இருக்கவனுக்கு தான் கொடுக்கணும், ஆதார் கார்டு வச்சிருக்கவனுக்கு தான் கொடுக்கணும், வருமான வரி சர்டிஃபிகேட்னா அது ஃபெயிலியர் ஆகிடும். இந்த புரிதல் இந்த கவர்மெண்ட்டுக்கு இல்லை.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த mk stalin மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்கிறது. 5 ரூபாய் ஒரு தடவை பெட்ரோலை குறைச்சாங்க, டீசலை கையை வைக்கல. 100 ருபீஸ் சிலிண்டர் நாங்கள் பண்ணலை. கல்வி கடன்றது ஒரு மிகப்பெரிய சவால் இவங்களுக்கு. அதை செய்யாமல் விட்டதால் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு.
இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்.
ஆனா தமிழ்நாடு ஸ்கீம்ஸை வந்து இப்ப கர்நாடகால எடுத்து செய்யறாங்க, தெலுங்கானா எடுத்து செய்யறாங்க, ராஜஸ்தான்ல வந்து மகளிர் உரிமை தொகை.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
இவங்களோட மேனிஃபெஸ்டோவில் சொன்ன பல விஷயங்கள்ல வந்து இவங்களால நிறைவேற்ற முடியலன்னு எல்லாத்துக்கும் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல்லாதீங்க. மேசிவ் கரப்ஷன் இருக்குது, அப்புறம் டாஸ்மாக் ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் மோடியை சொல்லி தப்பிச்சுக்க முடியாது.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல தலையிடுறாங்கன்றது உண்மைன்னு இருந்தாலும் இங்கே இயற்கை வளங்கள் எவ்வளவு தூரம் சுரண்டப்படுகின்றதுன்ற ஆங்கிள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. ஆகவே எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து மோடி கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு தப்பிச்சிட முடியாது. இன்னைக்கு எவ்வளோ லாக்அப் டெத் நடக்குது. லாஸ்ட் மந்த் மட்டும் 10 நாள்ல 4 லாக்அப் டெத்ஸ் தமிழ்நாட்டில்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
பிபிசி வெப்சைட்ல அதை டீட்டெயிலாக போடுறாங்க. மீடியா என்ன பிளே அப்போசிஷன் இத்தனைக்கும் அது எலெக்ஷன் டைம் ஃபிலிக்ஸ். ஏப்ரல் 5லேருந்து ஏப்ரல் 16 வரைக்கும் 12 நாளில் 4 லாக்அப் டெத். எடப்பாடி சிஎம்மா இருக்கும்போது மீடியா dmk இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்தது பெரிய அளவில். dmk கவர்மெண்ட் இருக்கும்போது மீடியா வந்து பெரிய அளவில் dmk ஓட இன்ஃப்ளூயன்ஸ்ல, இன்னும் சொல்ல போனால் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இதனால் சார்ஜாவே வைக்கும். சரி, அடுத்த இஷ்யூ நீங்க எடுத்தீங்கன்னா தலித்ஸுக்கு எதிரான கொடுமைகள் வந்து கடந்த 3 ஆண்டுகள்ல மிக அதிகமா தமிழ்நாட்டில் நடந்தது.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய், திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
என்சிஆர்பி ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தீங்கனாலே அதிகமாயிட்டு இருக்குது. வேங்கைவயல் இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், மேல்பாதி இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், நாங்குநேரி இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், எத்தனை கோயில்கள் இன்னைக்கு இழுத்து பூட்டப்படுகின்றன. இன்ன வரைக்கும் வேங்கைவயலில் உங்களால் வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. 18 மாசம் ஆகுது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தலித்துகளுக்கு எதிரான கொடுமை தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகம் வெட்கி தலைகுனிய வேண்டிய அளவுக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது.
அம்மா.
பின்ன என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
குறைகளை சொல்றது தான் வேலை. ஏன்னா பர்மனன்ட் அப்போசிஷன்றது மீடியா தான். இந்த 3 ஆண்டுகள்ல எத்தனை விஷயங்கள்ல, முக்கியமான விஷயங்கள்ல அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மீடியா வந்து எழுதியிருக்கு அல்லது பேசியிருக்கு. Especially issues like Dalits.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
மேல்பாதியில வந்து இன்னமும் வந்து ஒரு வருஷமா கோயில் பூட்டி கிடக்குதுங்க. தலித்துகளுக்கு உள்ள கூட்டிட்டு போவேன்னு ஒரு நாளை குறிச்சிட்டு போறாரு கலெக்டர். அன்னைக்கு வந்து கோயில் இழுத்து போடுறாங்க. ஒரு வருஷம் பொறுத்து இப்ப நீதிமன்றம் தலையிட்டு அந்த கோயில திறந்து, ஆனா யாரும் போகக்கூடாது, குருக்கள் மட்டும் போய் அர்ச்சனை பண்ணலான்றாங்க. இது என்னங்க சமூக நீதி?
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். உங்கள்ட்ட பேசுறது ஒன்று நீங்கள் வாபஸ் வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட கெஞ்சிருத்தெல்லாம் வேஸ்ட்டு.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில வந்து கலெக்டர் சொல்றாரு, உங்களுக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன், திங்கக்கிழமை காலையில நீங்களா வந்தீங்கன்னா உண்டு, இல்ல நானும் எஸ்பியும் கோயிலை திறந்து மக்களை அழைச்சிட்டு போவோம், எல்லா மக்களையும் அழைச்சிட்டு போவோம்ட்டு போறாரு. திங்கக்கிழமை காலையில கலெக்டர் வராரு, எஸ்பி வராரு, போலீஸ் வருது, கோயிலை மூடி சீல் வைக்கிறாங்க. எங்கேயுமே நடக்காத அவலங்க இது. இதை எந்ததோ விதத்துல நியாயப்படுத்துறாங்க திமுகவினர்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இன்னும் சொல்ல போனா வைக்கம்ல வந்து அது கோயில், அந்த கோயில் வீதியிலேயே போகக்கூடாது.
கோயில் வீதியிலேயே, ஆமா வீதியிலேயே போகக்கூடாதுன்னாங்க. அன்னைக்கு வந்து அந்த வீதியில போகக்கூடாதுன்னு இழுத்து பூட்டி, கோயிலை இழுத்து பூட்டி, இதான் சமூக நீதினா அது எவ்வளவு அவலமா இருந்திருக்குமோ அந்த அவலம் தான் இன்னைக்கு நடக்குது தமிழ்நாட்டுல.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
இந்த மோடி எதிர்ப்பு, bjp எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை அரசியல் இலக்கை வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை அல்லது அட்டூழியங்களை அல்லது வந்து இங்க இருக்கக்கூடிய தீண்டாமைக்கு துணை போகக்கூடிய காரியங்களை ஒருபோதும் மன்னிக்க முடியாது. bjp எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒற்றை இலக்கு உங்களை நீண்ட நாட்களுக்கு அரசியல் ரீதியாக வாழ வைக்காது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.